ஹாய்ங்க, உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றிங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க, வயல் என்னாச்சு, அறுத்துட்டிங்களா, இல்லை இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா போன பயிர் ரொம்ப சேதாரமாச்சு இல்லைங்களா, அதை வச்சு இப்போ கேட்டிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. இல்லைங்க, இப்போ பெருசாக சேதாரம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியாச்சு, வெட்டி வெட்டி விட்டாச்சு. ஆனால் ஓரளவுக்கு படுத்துருக்கு. ஆனால் பெருசாக எதுவும் சேதாரம் இல்லைங்க. போன டைம் மாதிரி சேதாரம்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், படுத்துட்டு தான் இருக்குது. டைம் ரொம்ப ஆயிடுச்சுங்க, அஞ்சு ஐம்பத்தேழா. ஸோ இருட்டி கட்டிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, படுத்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஆனால் ரொம்ப சேதாரம் இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா, படுத்துக்கிட்டு தான் இருக்குது. முளைப்பு எதுவும் தெரியலங்க இப்போதைக்கான. முளைச்சிருக்கும், ஒன்று ரெண்டு கண்டிப்பாக முளைச்சிருக்கும். அடியில் இருக்கிறதுலாம் முளைப்பு இருக்குங்க. ஆனால் ரொம்ப சேதாரம் இருக்காது இந்த டைமு, ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் விளைச்சல் விளைஞ்சிருச்சுங்க. நமக்கு ரூட்டு கிடையாதுங்க, அதுதான் பெரிய விஷயமா இருக்குது இப்போ. இல்லைனா எப்பயோ அறுப்பு அறுத்து எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, ரெண்டு கையில் இன்னும் தண்ணி ட்ரை ஆகவே இல்லை. மேல் வயலில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அந்த கையில் தண்ணி அப்படியே நிற்கிது. இந்த வயல் தான் ரொம்ப படுத்துருச்சு. ஏன்னா எல்லா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயலில் தான் இறங்கி ஆகணும். இந்த வயல் மட்டும் நிறைய படுத்துருக்கு. ஆனால் கண்டிப்பாக இந்த வயலில் மட்டும் முளைப்பு கண்டிப்பாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா, இந்த வயல் மட்டும் ரொம்ப படுத்துருச்சுங்க. ஏன்னா எல்லா வயல் தண்ணியும் இந்த கைனிக்கு தான் வந்து இறங்கி ஆகணும். அதனால தாங்க. ஓகேங்க, பார்ப்போங்க. பாய்.